Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை சூப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மணத்தக்காளி கீரை சூப்பு வந்து வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. அல்சர் இருக்கவங்க ரெகுலராக ஒரு வாரமாக இந்த சூப்பு வச்சு குடித்தா அல்சர் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரை எப்படி சூப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணத்தக்காளி கீரை சூப்பு வைக்கிறதுக்காக நான் வந்து இவ்வளோ கீரை எடுத்திருக்கேன். இது கால் கிலோ கீரை இருக்கும். இந்த கீரையை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கையிலேயே நம்ம இது இந்த மாதிரி எடுத்துக்கலாம், கத்தி தேவையே இல்லை. நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். இதுக்கு சூப்புக்கு வந்து இந்த மாதிரி கையிலேயேவும் இந்த காம்போடு சேர்த்து நம்ம இது மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் சூப் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயேவும் இந்த கீரையை வந்து இந்த மாதிரி இப்போ கையிலேயே இது பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது எல்லா கீரையுமேவும் இந்த மாதிரி காம்பு, அதனுடைய காய் எல்லாம் சேர்த்தேவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த கீரை வந்து இப்போ நான் வந்து எடுத்து கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை. கீரை எடுக்கும்போது நல்லா பார்த்து நீங்கள் உங்களுக்கு இது வந்து எங்களுக்கு வந்து எங்கள் தோட்டத்துலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது. நீங்கள் விலைக்கு வாங்கினீங்கன்னா த மணத்தக்காளி கீரையான்னு கரெக்டாக பார்த்து வாங்கணும். மணத்தக்காளி மாதிரியேவும் நிறைய இலைகள் இருக்குது. வாங்கி நல்லா கழுகி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். நிறைய வந்து தோட்டத்துகளில் வந்து மருந்தடிக்கிற கீரையெல்லாம் இருக்கும். அதனால் உப்பு போட்டு கழுகி க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் பறித்து எடுத்தது. இந்த மாதிரி எல்லாமேவும் நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் வந்து சூப் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு வ பத்து வெள்ளைப்பூடு வந்து நான் வந்து இடித்து ஒன்றுக்கு பாதியாக இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் பொழுது இதனுடைய எசன்ஸ் எல்லாம் சீக்கிரமாகவேவும் சூப்பில் இறங்கிரும். அதுக்காகத்தான் நான் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு வந்து கழுகி க்ளீன் பண்ணிவிட்டு அதவும் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு நாள் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் கழுகிட்டு, அதவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா வந்து எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு வந்து ஒன்றுக்கு பாதியாக வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு அடைச்சி இதை வந்து அடுப்பில் வச்சு இந்த கீரையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சூப்பு வைக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்பை பற்ற வச்சு நம்ம வச்சுருக்க அந்த கீரை எல்லாமேவும் இந்த அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். நான் வந்து மண் சட்டியில் தான் சூப்பு வைக்கிறேன். இது வேகிறதுக்குள்ளே வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது நல்லா வேகட்டும். நம்ம அடுப்பில் வச்சுருக்கிறது வந்து இந்த மூடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கீரை சூப்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு கீரை வந்து.
இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூட நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நான் அரை முடி தேங்காய், பெரிய தேங்காய் அரை முடி தேங்காய் பால் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் இருக்குது, தண்ணி சேர்த்து பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மறுபடியும் நம்ம அடப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடப்பை வந்து எடுத்துக்கலாம். சூப்பரான மணத்தக்காளி கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதுமேவும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், இது வேஸ்டெல்லாம் இல்லை. இது எல்லாத்தையுமேவும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து அந்த கீரையெல்லாம் எடுத்து மாற்றிட்டு அந்த சூப்பு மாத்திரம் நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரை கூட வந்து நம்ம வந்து தேங்காய் பால் பருப்பு சேர்த்துருக்கறதுனால கசப்பு தன்மையே இருக்காது, குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது அல்சர் இருக்கவங்க வந்து வாரம் ரெண்டு முறையாவது சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் அல்சரெல்லாம் குணமாகும். வாய்ப்புண், வகுத்து புண், குடல் புண் இருந்துச்சுன்னா அதுவும் குணமாகும். இந்த மணத்தக்காளி கீரை எப்படி சாப்பிட்டாலுமேவும் நல்ல மருந்து தான். இந்த மணத்தக்காளி கீரை வந்து ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. நீங்களும் வாங்கி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒருபோதும் நாங்கள் வந்து முன்னேற முடியாது. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.